மாணவர்கள் உரையாற்ற வந்துள்ளார்கள். இடம் அதியமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள் அதியமான், ஔவையார், அமைச்சர்.
இணைத்து நல்லாட்சி செய்யும் அதியமான் நெடுமான் அஞ்சியே வணக்கம்.
ஔவையே, வாருங்கள் வாருங்கள், வணக்கம்.
ஊரூராக சென்று வந்த என்னை உன் அன்பிலான் கட்டி போட்டு விட்டாய். நானும் நீண்ட காலமாக உன் அரண்மனையிலே இருக்கிறேன். ஆதலாலும் இருக்கட்டும், காலையிலிருந்து உன்னை அரண்மனையில் காணவில்லையே, எங்கு சென்றாய்?
நம் அமைச்சரோடும் வீரர்களோடும் காட்டுக்கு சென்றேன். அங்கு இந்த கனியை பறித்தேன். இதை சாப்பிட்டு பார்த்து சுவை எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்க தாயே.
அடடா, என்ன சுவை, என்ன சுவை, என்ன கனி இது!
கிடைப்பதற்கு அரிதான நெல்லிக்கனி இது. எப்போதும் ஒருமுறைதான் காய்த்து பழுக்கும். ஒரு மலை உச்சியிலிருந்த கருநெல்லி மரத்தில் இக்கனி காய்த்திருந்தது. நமது வீரர்கள் ஏற முடியவில்லை. நமது அரசரோ முயன்று மரத்தில் ஏறி இக்கனியை பறித்தார். அது மட்டுமின்றி இக்கனியை உண்டவர்கள் நீண்ட நாள் வாழ்வார்கள் என்று பெரியோர் கூறுவர்.
அதியமானே, என்ன செயல் செய்து விட்டாய்? நாட்டை காக்கும் நீ உண்ணாமல் எனக்கே கொடுத்து விட்டாயே. முன்பே எனக்கு தெரிந்திருந்தால் நான் உன்னை உண்ண வைத்திருப்பேன்.
என்னை போல் அரசன் இறந்து விட்டால் வேறு ஒருவர் அரசர் ஆகிவிடுவார். ஆனால் உங்களைப் போல் அறிவு சிறந்த புலவர் மறைந்தால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அதனால்தான் நான் எதுவும் கூறாமல் உங்களுக்கு நெல்லிக்கனியை உண்ண செய்தேன்.
அதியமானே, தமிழின் மீது நீ கொண்டுள்ள பற்றின் காரணமாக என் உள்ளத்தை உருக செய்திருக்கிறாய். நீ பல்லாண்டு வாழ்க.
காட்சி 2. இடம் அதியமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள் அதியமான், ஔவையார்.
அதியமானே, இன்று முகத்தில் கவலையின் இருள் கவிழ்ந்திருப்பதன் காரணம் எனவே?
இன்று காலை நம் ஒற்றர்கள் கொண்டு வந்த செய்தி என் உள்ளத்தை கலகலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மன்னன் தொண்டைமான் நம்மோடு பகை கொண்டவன் என்பது நாங்கள் அறிந்ததுதானே. நம்மீது தொண்டைமான் படையெடுத்து வர ஏற்பாடு செய்து விட்டானாம். நம் தலைக்கு மேல் மேகங்கள் சுழித்துவிட்டன.
அதியமான் நெடுமான் அஞ்சியே, உன் பேரில்தான் அஞ்சி என்னும்
சொல்லி இருப்பது என்று நீ அஞ்சி நான் ஒரு நாளும் கண்டதில்லையே. போர் என்ன உனக்கு புதிதா என்ன?
போரை கண்டு நான் அஞ்சுபவன் அல்லேன்.
ஆனாலும் ஏன் இந்த கலக்கம்? தீரத்திலும் வீரத்திலும் உனக்கு இணை சொல்ல யாருண்டு? நீர் நிலையத்தில் படுத்திருக்கும் யானையானது தன் மீது ஏறி குதிக்கும் தந்தங்களை கழுவியும் விளையாடும் சிறுவர்களிடம் பணிந்து அன்பு காட்டும்.
தமிழ் அறிந்த அன்னையே, நான் எத்தனையோ களங்களை கொண்டவன், பகைவர்களை வென்றவன். ஆனால் ஒவ்வொரு போரின் போது தந்தையை இழந்த பிள்ளைகள், கணவரை இழந்த பெண்கள், மகனை இழந்த தாய்மார்கள் என எத்தனையோ போரின் பின்பு மறைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போரை தவிர்த்தால் என்ன?
அன்பில் சிறந்த அதியமானே, இப்போதுதான் உன் உள்ளம் எனக்கு புரிகிறது. நான் இப்போதே தொண்டைமானிடம் சென்று போர் ஏற்படாதவாறு தடுக்கிறேன்.
ஆனால்
நீ என்ன நினைக்கிறாய் என எனக்கு புரிகிறது. உன் தன்மானத்திற்கும் வீர உணர்வுக்கும் சிறிது கூட இலக்கு ஏற்படாமல் நான் நடந்து கொள்வேன். நான் சென்று வருகிறேன். ஔவையார் செல்கிறார். அதியமான் திகைத்து நிற்கிறார். காட்சி 3. இடம் தொண்டைமான் அரண்மனை. நாடக மாந்தர்கள் தொண்டைமான் ஔவையார் படைத்தலைவர்.
அரசே வாழ்க! சற்று முன்புதான் நமது ஒற்றையமானிலிருந்து ஒரு செய்தி வந்துள்ளது. அதியமான் சமாதானம் வேண்டி ஒரு புலவரை அனுப்பியுள்ளான்.
என்ன, அதியமான் தூது அனுப்பியுள்ளானா?
ஆம் அரசே, அதியமானின் தூதனாக வந்தது ஔவையார் நமது அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
வரட்டும் வரட்டும். அஞ்சியவரிடமிருந்து தூது வரும் அவ்வை நமது போர்க்கள கோட்டிலை பார்த்து அஞ்சியோட போகிறார் பாருங்கள்.
அதோ ஔவையார் வந்துவிட்டார்.
அருந்தமிழ் புலவரான அவ்வையே, வருக வருக. என் பகைவரின் நாட்டிலிருந்து வந்தாலும் தாங்கள் தமிழ் புலவர் அல்லவா? தங்களின் வருகை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
நீயும் தமிழின் மீது அன்புடையவன் என்னும் நான் அறியும் போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அந்த மகிழ்ச்சியோடு எனது போர்க்கள கொட்டிலை பார்த்து வரலாம் பாருங்களேன்.
போர்க்கருவிகளை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன்?
எத்தனை படைபலம் உடைய அரசரோடு உங்கள் அதியமான் போர் புரிய போகிறார் என்பதை நீங்கள் அறிய வேண்டாமா?
அதையும் தான் பார்ப்போம் வா.
காட்சி 4. இடம் படைக்கள கோட்டில். நாடக மாந்தர்கள் தொண்டைமான் ஔவையார்.
என் படைக்கருவிகளை பாருங்கள் ஔவையாரே. இவ்வளவு பெரிய படைக்கலன்களை இதற்கு முன் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள்.
ஆம், வில், அம்பு, வேல், ஈட்டி, கேடயம், மழு என்று எத்தனை கருவிகள்! ஒவ்வொன்றிலும் எத்தனை வகைகள்! ஒவ்வொரு வகையிலும் எத்தனை எண்ணிக்கை!
பார்க்கும்போதே வியப்பாக இருக்கிறது அல்லவா?
ஆமாம், ஒவ்வொரு கருவிகளும் அடுக்கி வைத்த முறையும் மற்றன்றி அவற்றை அழகாக எல்லா கருவிகளும் புத்தம் புதியதென காட்சியளிக்கின்றன. நெய் பூசி மாலை மயில் தோகையும் அணிந்து எழிலாக காட்சியளிக்கின்றன.
உங்கள் அதியமானின் படைக்கருவிகளை பற்றி கூறுங்களேன்.
அதை ஏன் கேட்கிறாய்? அது அவ்வளவு அழகாக இல்லை. அதியமான் அடிக்கடி போர் புரிந்து கொண்டே இருப்பதால் அவனது போர்க்கருவிகள் பகைவரின் உடலை துளைத்து நுனி மழுகியும் கொள்ளை நுழைகளத்தில் கிடைக்கின்றது.
தொண்டைமானின் முகம் சுருங்குகிறது.
தொண்டைமானே, ஏன் உன் முகம் மருகிவிட்டது?
உங்கள் சொற்களை என்னை குழப்பிவிட்டது தாயே.
என்ன குழப்பம்?
நீங்கள் என் படைக்கருவிகள் அளவையும் பற்றி கூறி பாராட்டினீர்கள். அதை என்னை மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் நீங்கள் சொன்ன அடுத்த சொல்தான் என்னை சிந்திக்க வைத்தது. அவனோடு போரிடுவது எனது எவ்வளவு வலியை கொடுக்கும் என்று நான் புரிந்து கொண்டேன்.
அருமை அருமை, நான் சொன்னதை தெளிவாக புரிந்து கொண்டாய்.
என் கண்களை திறந்த தாயே, நீங்கள் அதியமானிடம் கூறிவிடுங்கள், நாம் போரை கைவிட்டு விடலாம் என்று.
அப்படியே கூறிவிடுகிறேன் தொண்டைமானே. மிகவும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியில் உலகம் தத்தளிக்கப் போகிறது. நான் சென்று வருகிறேன்.